பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில இரண்டு தேர்தல்களையும் ஒரே தினத்தில் நடத்துவதற்கான தயார்படுத்தல் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ජනාධිපතිවරයාට ඕනේ
ஜனாதிபதி பதவியை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொள்வதே ஜனாதிபதியின் தேவை. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு முன்னதாக பாராளுமன்ற தேர்தலை நடத்தாமல் இருப்பதே அவரது திட்டமாகும். பொது தேர்தலினூடாக கிடைக்கும் பெறுபேறுகளினூடாக ஏற்படும் அசௌகரியங்களை தவிர்ப்பதே பசில் ராஜபக்சவின் தேவையாக இருக்கிறது. முதலில் பாராளுமன்ற தேர்தலை நடத்துவதே அவரது திட்டம். அதன் காரணமாகவே எவ்வாறெனும் பொது தேர்தலை நடத்துமாறு பசில் ராஜபக்ச ஜனாதிபதிக்கு அழுத்தம் விடுக்கின்றார். அதனை புரிந்து கொண்ட ஜனாதிபதி அவரது கோரிக்கையை தவிர்க்க முயற்சிக்கிறார். இந்த இரண்டு பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் வகையில் ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் ஒரே தினத்தில் நடத்துவதற்கான தயார்படுத்தல் அரசாங்கத்துக்குள் மும்முரமாக இடம்பெறுவதாக நம்பத்தகுந்த தகவல்களின் மூலம் அறிய கிடைக்கின்றது. இரண்டு தேர்தல்களையும் ஒரே தினத்தில் நடத்துவது தொடர்பில் சட்டத்தில் பிரச்சனை இல்லை. தேர்தல் ஆணைக்குழுவால் அறிவிக்கப்படும் வேட்புமனு தாக்கல் செய்யும் அதே தினத்தில் ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கலைப்பாராயின் இரண்டு தேர்தல்களையும் ஒரே தினத்தில் நடத்த முடியும்.
එකම දවසේ පැවැත්වීමේ හැකියාව ලැබෙනවා.
இரண்டு தேர்தல்களையும் ஒரே தினத்தில் நடத்துவதற்கான தயார்படுத்தல் இருக்கிறதா? பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன அது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
මේ අවුරුද්දේ ජනාධිපතිවරණය මහමැතිවරණය දෙකම තියන්න ඉඩ තියෙනවා.
இந்த வருடத்தில் ஜனாதிபதி தேர்தலும் பொது தேர்தலும் நடத்தப்படுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது.
කතානායකතුමා ඉල්ලීමක් කරලා තිබ්බා ජනාධිපතිවරණය මහමැතිවරණය දෙකම පුළුවන් එක දවසේ තියන්න කියලා.
ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் முடிந்தால் ஒரே தினத்தில் நடத்துமாறு சபாநாயகர் கோரிக்கை விடுத்திருந்தார்.
මමත් ඇත්තටම ඒකට එකඟයි.
அதற்கு நானும் இணக்கம் தெரிவிக்கின்றேன்.
ආර්ථික අර්බුදයක් මේ රටේ තියෙන වෙලාවක මැතිවරණ දෙකම එකට තියන්න යනවා නම් ඒකෙන් විශාල වශයෙන් රටට ජනතාවට විශාල සහනයක් ලැබෙනවා.
நாடு பொருளாதார ரீதியாக நெருக்கடியில் வீழ்ந்துள்ள சந்தர்ப்பத்தில் இரண்டு தேர்தல்களும் ஒரே சந்தர்ப்பத்தில் நடத்தப்படுமாயின் அதனூடாக நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கும். எவ்வித பாதிப்புகளும் ஏற்படாது, யாருக்கும் அசௌகரியம் ஏற்படாது. ஜனாதிபதி தேர்தலும் பொது தேர்தலும் ஒரே தினத்தில் நடத்தப்படுமாயின் அதற்கு நாட்டு மக்களும் விருப்பம் தெரிவிப்பர். தேர்தல் ஆணைக்குழுவும் அதற்கு விருப்பம் தெரிவிக்கும்.
ගැටුම්කාරී තත්ත්වයක් ඇති වෙන්නේත් නැහැ. කිසිම කෙනෙකුට අසාධාරණයක් වෙන්නේත් නැහැ.